சரிண்ணா, நான் போயிட்டு வரேன்.
பழனி, தங்கச்சி கல்யாணத்துக்கு எங்களால வர முடியாது. ஆனா ஏதாவது உதவி வேணும்னா உடனே எங்களுக்கு ஃபோன் பண்ணு. எங்களால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரூம்மேட்ஸ்ல இருந்து காசை புரட்டி கொடுக்கறோம். சரியா? கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு பண்ணணும்.
ம், சரிங்கண்ணா. 3 வருஷம் கழிச்சு இப்பதான் ஊருக்கு முத முறையா போறேன். நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ஆனா ஒரு பக்கம் உங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போறத நினைச்சா ஒரு மாதிரி கவலையா இருக்கு.
ஏய் பழனி, என்னடா பண்ற? நீ ஊருக்கு போறத நினைக்கும் போது எங்களுக்கும் வருத்தமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம சொந்தத்தை பார்க்க போறோம்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நீ போயிட்டு சந்தோஷமா இருக்கணும். உனக்காக நாங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்போம்.
ம், சரிங்கண்ணா. சரிப்பா, உள்ள எல்லா ப்ரூஃப்லையும் எடுத்துக்கிட்டல்ல? எதையும் மறந்துடுறல்ல? எல்லாமே எடுத்துட்டேண்ணா, இந்த பையில தான் வச்சிருக்கேன். சரியா, அதெல்லாம் கையில எடுத்துக்கோ. ம், சரிண்ணா. இந்தாப்பா சூட் கேஸு. ம், சரிண்ணா. கொஞ்சம் பயமா இருக்குண்ணா.
ஏய், பயப்படாதடா, போயிட்டு வா. ஏதாவது திங்ஸ் எதுவும் எக்ஸ்ட்ராவா இருக்கு, ரொம்ப வெயிட் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா திருப்பி எங்க கிட்ட வந்து கொடுத்துரு. நாங்க உனக்கு கொரியர்ல போட்டு விட்டுறோம்.
ம், சரி அண்ணா. சரி, பார்த்து பத்திரம். ம்.
இன்னும் 3 மணி நேரம் தான், அதுக்குள்ள நீ தங்கச்சியை போய் பாத்திரலாம். சரியா? சரி கிளம்பு போ.
ஆ, சரிண்ணா, வரேண்ணா. பார்த்து போயிட்டு வாயா.
பார்த்து போயிட்டு வா.
ம், சரிண்ணா, போயிட்டு வரேன்.
சரி வாங்க, நம்ம போய் அங்க உட்காருவோம். ஏதாவது தேவைன்னா கூப்பிடும்போது நம்ம போய் பாத்துக்கலாம்.
ம், சரிப்பா.
இதை வதக்கியாச்சு. இதை அரைச்சி வச்சிட்டோம்னா தக்காளி சட்னி ஆயிரும். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி அரைச்சிவிட்டு இட்லியை ஊற்றி மூடியை வைக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பாத்திரத்தை கழுவுனோம்னா ஒவ்வொரு ஈடாக ஊற்றி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே அவங்களும் எந்திரிச்சிருவாங்க.
அம்மா.
வாயா, காப்பி ஊத்தவா?
ஆ, அப்புறமேட்டு குடிச்சுக்கிறேன். மாமா அத்தையும் எப்ப வராங்களா?
இன்னைக்கு தான் வரேனாங்களா?
அப்ப மத்தியானத்துக்கு வந்துருவாங்களா இல்ல இப்ப காலையில வந்துருவாங்களா?
நல்ல நேரம் காலையில 10 to 11ன்னு சொன்னாங்க. எப்படி நேரத்துக்குள்ள கிளம்பியிருப்பாங்க, பாதி தூரம் வந்திருப்பாங்கய்யா. ஏன்னா நல்ல நேரத்துக்குள்ளேயே கையெழுத்து போட்டு வீட்டு பத்திரத்தை வாங்கணும்ல, அதனால வந்துருவாங்க.
சரிம்மா, இப்ப என்ன சமைக்கிறீங்க?
இந்த நேற்று நைட்டு வச்ச சாம்பார் இருக்குது, அப்புறம் இந்த இட்லி, இந்த தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி போதும் தானே?
ஏம்மா, அங்க இருந்து வரவங்களுக்கு நேத்து வச்சு சாம்பார் எடுத்து ஊத்துவீங்களா? என்னம்மா பேசுறீங்க நீங்க?
அப்புறம் என்னையா பண்றது, அதை எடுத்து கீழே ஊற்ற முடியும்? மாமா அக்கா அவங்க எல்லாரும் தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் சாப்பிட்டுக்கிட்டும், நம்ம பழைய குழம்பு சாப்பிட்டுக்கிறது.
ஏம்மா, அவங்க வீட்டுக்கெல்லாம் போனா நம்மள எப்படி கவனிக்கிறாங்க? நீங்க பைய கொடுங்க, நான் போயிட்டு கறி வாங்கிட்டு வரேன் மார்க்கெட்டுக்கு போய்.
ஏ, நீ இப்ப போய் எப்ப வாங்கிட்டு வருவ?
மா, இப்பெல்லாம் கடை திறந்தாமா இருக்கும், நான் போய் வாங்கிட்டு வந்துருவேன். நீங்க வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சு வைங்க, டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுறேன், சமைச்சிருங்க.
அப்ப அந்த சட்னி எல்லாம் என்ன பண்றது?
அதை சாப்பிட்டுக்கலாமா நம்ம? அவங்களுக்காவது கறி வாய்க்கு ருசியா சமைச்சு கொடுக்கணும்ல. அந்த பைய எடுங்க.
இந்தாயா.
என்னென்னம்மா வேணும்?
மசாலா இல்லையா, அப்புறம் மஞ்சள் சீரக பொடி இல்ல.
ஆ, வேற என்ன வேணும்?
பூண்டு கம்மியாக தான் இருக்கு, பூண்டு வாங்கிட்டு வா. அப்புறம் கொத்தமல்லி இலை வாங்கிட்டு வா. ரசப்பொடி வாங்கிக்கயா.
ஆ சரிம்மா, நான் வாங்கிட்டு வரேன். வேற எதுவும் வேணும்னா சொல்லுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறதுக்கு.
அப்புறம் பால் ஒரு லிட்டர் வாங்கிட்டு வாயா.
ஆ சரிம்மா, சரி நான் போயிட்டு வந்துடுறேன். நடந்து போயிட்டு வரதுக்கு மணி ஆயிடும். மாமா கிட்ட வண்டி சாவி எங்க இருக்குன்னு கேட்டோம்னா பைக்லயே போயிட்டு வந்துடலாம். மாமா வேற தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்பலாமா என்னன்னு தெரியலையே, மணி வேற ஆயிடும். மாமா மாமா.
ஆ சொல்லுமாரா.
ஆ கடைக்கு போகணும், பைக் எடுத்துட்டு போயிட்டு வரவா?
இதெல்லாம் கேட்கணுமா? எடுத்துட்டு போப்பா, உன் வண்டி தான் அது. இந்த சாவி அந்த இதுல போட்டு வச்சிருக்கேன், என் ஃபேண்ட் பாக்கெட், அதுல எடுத்துட்டு போ.
ம் சரிங்க மாமா. பெட்ரோல் இருக்குங்களா?
ஆ நேத்து டேங்க் ஃபுல் பண்ணி வச்சேன், எடுத்துட்டு போ.
ஆ சரிங்க மாமா.
என்னையா வெளியே கிளம்பிட்டியா?
ஆ ஆமாங்க அத்தை.
ஐயா எனக்கு வரும்போது தக்காளி மட்டும் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வரியா?
ஆ சரிங்க அத்தை, வாங்கிட்டு வரேன்.
இரியா காசு எடுத்துட்டு வரேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அத்தை, நான் வாங்கிட்டு வரேன்.
இல்லப்பா உன்கிட்ட காசு.
அதெல்லாம் இருக்கு அத்தை, நான் வாங்கிட்டு வரேன், இங்க இருங்க.
அண்ணா வேற வராங்க. இந்த மாமாவுக்கு ஃபோன் பண்ணா ஏன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க? சரி, இன்னும் ஒரு தடவை கூப்பிட்டு பார்ப்போம். ஃபோன் போகுது. என்னடா இது, நேற்று தானே மாமா கிட்ட சொன்னேன் அண்ணா வராங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுக்கணும்னு. ஃபோனை ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? ஐயோ,
ஐயே ஐயே, அந்த போன் தான் அடிக்குது, யார் என்னன்னு பார்க்க வேண்டியதானே. சும்மா நொய்யி நொய்யின்னு அடிச்சே சலிக்குது. இருக்கிற ஆத்திரத்துல இது வேற.
நான் என்ன வேணும் நான் எடுக்க மாட்டேங்கிறேன், எல்லாம் அந்த ஆனந்தி தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
நம்மளே இருக்கிற வேதனையில இவ வேற.
நொய்யி நொய்யின்னு போனா அடிச்ச வண்ணமாவே இருக்கிறா. என்ன பண்றதுன்னு தெரியாம தான் நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை வந்துட்டானா என்னன்னு வேற தெரியல.
ஏய்யா, அவன் வந்து கேட்டானா எதையாவது ஒண்ணு சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன். நீ பாட்டுக்கு வாயை விட்டுறாத, சரியா?
நான் இன்னைக்கு உன் பேச்ச மீறி இருக்கேன், நீ என்ன சொல்றியோ அதுதான் எனக்கு வேத வாக்கு.
அப்புறமேட்டுக்கு பாவமா என் தங்கச்சி பையன் அம்புட்டு கஷ்டப்பட்டுட்டான், அதனால நம்ம கொடுத்துருவோம். இத்தனை வருஷம் தான் நம்ம அனுபவிச்சுட்டோமே எல்லாம் சொல்லாத. சொகுசா வாழ்ந்து பழகிட்டேன். இனிமேல என்னால எல்லாம் போயிட்டு உன் கூட அந்த குடிசை வீட்டுல போயிட்டு கஞ்சி குடிக்க முடியாது.
நீ வேற ஏமா
இப்ப சொல்றதுதான், என்னால எல்லாம் குடிசை வீட்டுல போய் கஞ்சி குடிச்சுக்கிட்டு அந்த மழை வர நேரத்துல ஒழுகுறதுக்கு அந்த இதை வச்சுக்கிட்டு வெயில் காலத்துல வெக்கையில உட்காந்துக்கிட்டு என்னால இருக்க முடியாது. சாப்பாட்டுக்கே கஷ்டப்படவும் என்னால முடியாது. நான் இங்கதான் இருப்பேன். நீ ஏதாவது முடிவு பண்ணிக்க, இப்பயே சொல்லிவிட்டேன்.
இந்த ஒரு தடவை மட்டும் மாமாவுக்கு கூப்பிட்டு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அவங்க வேலையாக எதுவும் இருப்பாங்க, அவங்கள கஷ்டப்படுத்த வேணாம். நம்மளே நடந்து போய் அண்ணனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுப்போம்.
இந்த பாரு, அடிச்ச வண்ணமாவே இருக்கிறா.
அவதான் போன் அடிக்கிறான்னு தெரியுதுல, சுவிட்ச் ஆஃப் பண்ணி அங்கிட்டு தூக்கி வீச வேண்டியதானே. அதை வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறது, போன் வருதா போன் வருதான்னு.
இல்ல முக்கியமானவங்க யாராவது போன் பண்ணா அதான்.
ஆமா, இவருக்கு முக்கியமானவங்க கூப்பிடுறாங்க. வேலை செய்யறது தோட்டத்துல, இவருக்கு முக்கியமானவங்க கூப்பிடுறாங்களாம். போன் எடுத்துட்டு போய் அங்கிட்டு வீசியா.
ஆ சரிம்மா.
இவன் வர்றது ஒரு பக்கம் பிரச்சனையா இருந்தாலும் இந்த ஜூலி நம்ம வீட்டில் இருக்கிறது பெரும் பிரச்சனை. ஜூலி எப்படியாவது நேற்று வேலைக்கு போயிருந்தானே இன்னைக்கு எனக்கு எந்த கவலையும் கிடையாது. அவன் வந்தோடனே அதை இதுன்னு பேசி சமாளிச்சு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம், ஒரு 2 வருஷம் ஆகட்டும் அப்படி இப்படின்னு பேசி எதையாவது ஒன்று சொல்லி அனுப்பிடலாம். இப்போ அதுவும் முடியாது. என் சம்மந்திக்காரி வந்து ஆட்டம் ஆடிட்டு போயிட்டா, இங்கேருந்து இவளை அனுப்பவும் முடியாது. என்ன பண்றது? ஒரே குழப்பமா இருக்குது.
பாவம் மாமா ரொம்ப வேலையாக இருப்பாங்க போல. அவங்கள எதுக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டு நம்மளே போய் வாங்கிட்டு வருவோம். அதுதான் ஆஸ்பத்திரி செலவு போக மீதி 2000 ரூபாய் இருக்குல்ல, அதில் அண்ணனுக்கு மட்டன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அதனால அவனுக்கு அதை வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுப்போம்.
எதுக்கு வேணாலும் முடிவு இருக்கு, ஆனா இதுக்கு மட்டும் முடிவுன்றதே இல்ல.
டீ ஆயிருச்சு. அத்தைக்கு நமக்கு மட்டும் ஊற்றிட்டு போவோம். இதுங்க ரெண்டும் எந்திரிக்கவும் எந்திரிக்காதுங்க, ஒன்றும் பண்ணாதுங்க. எந்திரிக்கிறது 8 மணி. 8 மணிக்கு எந்திரிச்சு என்ன வேலை வெட்டியை பார்த்து இந்த ஆள் குடும்பத்தை நடத்தி, ஐயோ கடவுளே. நானா இருக்க போக இந்த ஆளு காலை ஓடுது. இதுவே வேற ஒருத்தியா இருந்தா ஐயாவுக்கு அப்ப தெரிஞ்சிருக்கும்.
ஐயோ, இந்த நாத்தத்திலே அல்பாயுசுல போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. சை, ஐயோ கட்ராவி.
யோ மணி ஆகுது, எந்திரியா.
ராத்திரி முழுக்க உன் பையன் போட்டு தள்ளுறான். இந்த நாத்தத்துல காலையில தான் தூக்கன்றதே வருது. இப்பயும் நாத்த குடலை புடுங்குது.
இதே சொல்லிக்கிட்டு இரு. நான் இருக்கும்போது உனக்கு என் அருமை தெரியாது, நான் போனதுக்கு அப்புறம் தெரியும்.
போ போ, இந்த நாத்தத்துல நீ மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கோ, ஒரேதான் போயிருவ. நானா இருக்க போக காலத்தை ஓட்டுறேன். ஐயா போட்டு தள்ளுறான்பா. சை, என்ன கட்ராவி. இந்த நாத்தத்துல நம்மளால மனுஷன் கொஞ்ச நேரம் தூங்க முடியல. இவன் எப்படிதான் இப்படி தூங்குறானே தெரியலையே. சை.
அத்தை வைங்கத்த, மணி ஆகி போச்சு. இது எதுக்கு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க? வாசலை மட்டும் கூட்டி விட்டு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நீ வாசல் வச்சு கோலம் போட்டுக்குவல்ல. நீங்க இங்கேயும் வேலை செஞ்சுட்டு அங்கேயும் போய் வேலை செய்யணும். வையுங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இந்தாங்க டீ வச்சுட்டு வந்துட்டு குடிங்க. அந்த வர வர வர. அங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்காதீங்க அத்தை, வைங்க அத்தை, நான் கூட்டிக்கிறேன், நீங்க வாங்க. இந்த வாரம்மா. என்னங்க அத்தை? இப்ப போற வீட்டுல வேலை பரவாயில்லையா அத்தை? என்னத்தம்மா எல்லா வேலையும் வாங்குறாளுங்கம்மா. வீட்டுல 2 பேர் இருக்கிறாளுங்க, ஒருத்தையும் ஒரு இது எடுத்து வைக்க மாட்டேங்கிறாளுங்க. சாப்பிட்டதெல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டு போயிடுறாளுங்க. அதுவும் தட்டுல வச்சா கூட பரவாயில்ல, அதையெல்லாம் எடுத்து இந்த காய்கறியெல்லாம் கீழே போட்டு போயிடுறாளுங்க. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி அதையும் தினமும் வலிக்கணுன்றாளுங்க. வலிச்சு எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருதுமா.
ஏன் வேலை ரொம்ப கஷ்டமோ?
கஷ்டமாவா? என்னம்மா நீ இந்த வயசான காலத்துல நான் அங்க இருக்கும்போது கூட 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு எனக்கு கொஞ்ச நேரமாவது தூங்க வைக்கிறதுக்கு பகல்ல நேரம் கிடைக்கும். இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் உட்கார்றதுக்கு வேற நிமிஷத்துக்கு இடம் இல்லை.
சரி அத்தை, உங்களால் முடியலன்னா விடுங்க, நான் வேணா போய் பார்க்கவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நான் போய் பார்த்துக்கிறேன். நீ எதுக்கு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? ஏற்கனவே இவனால உனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால தான் நான் போய் வேலை வெட்டியை பார்க்குறேன். நீயாவது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இரு.
இல்லத்த, கஷ்டமாக இருக்குது இந்த வயசான காலத்தில் உங்களை வேலைக்கு அனுப்பி நாங்கள் அதில் சாப்பிட்றது.
நீ மட்டும் என்ன சும்மாவா இருக்கிற? கிடைக்கிற வேலைக்கு போற வாரேன், அதனாலையும் காசு சம்பாரிச்சுக்கிட்டு தானே இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னதான் இருந்தாலும் சரி விடுங்க அத்தை, கொஞ்ச நாள் பாருங்க, அப்புறமேட்டு கூட வீட்டில் இருங்க, நான் கூட ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறேன். ஏன்னா குளத்து வேலையும் இல்லை, அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி விடுமா, பார்த்துக்குவோம்.
சரி அத்தை, நானும் இந்த துணியெல்லாம் வேறு சேர்ந்து கிடக்கு, அதெல்லாம் போயிட்டு குளத்தங்கரையில் போய் துவைச்சிட்டு வரணும். போய் துவைச்சி போட்டுட்டு அப்புறமேட்டுக்கு எதுவும் நான் வாரேன் உங்களுக்கு எதுவும் உதவி செய்யறதுக்கு.
சரிம்மா.
மதியானத்துக்கு சாப்பாட்டுக்கு இப்போ காலையில் சாப்பாட்டுக்கெல்லாம்
அது அவங்க சாப்பிட்டது போக மீதி கொஞ்சோண்டு சோறு இருக்கும், அதை நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துக்குவேன்.
என்னத்த வேலை செய்கிறவங்களுக்கு சோறு கூட போட மாட்டாங்களா?
ஐயோ, அது கடந்தெடுத்து கஞ்ச பிசினாரி குடும்பம் போலம்மா. நம்ம கூட ஒரு நாளைக்கு சோறு ஆக்கணும்னு வச்சுக்கவே 4 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி சேர்த்து போட்டு ஆக்குவோம். ஏன்னா வந்தவங்கள வெறும் இதை அனுப்ப முடியாதுன்னு. இவங்க வீட்டில் அளவுனா அளவுதான், அளவு சாப்பாடு தான் ஆக்குறாங்க. ஏதோ நான் கொஞ்சோண்டு அதிகமாக போடுறதுனால எனக்கு வருது, இல்லைன்னா அதுவும் இல்லை.
ஜானகி அக்கா சம்மந்தம் அது மாதிரியே பிடிச்சிருக்கு போல இருக்கு பொண்ணுக்கு.
என்ன பண்றது? சரி, இந்த கிளம்புறேன், மணி ஆகி போச்சு.
என்னம்மா ஆனந்தி, எங்கிட்டு கிளம்பிட்ட?
எங்க அண்ணன் வெளிநாட்டுலேருந்து வருதுக்கா, அதனால தான் அண்ணனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சமைச்சு கொடுக்கலான்னு சொல்லி கடைக்கு போகிறேன்.
ஏமா இம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு? வேற யார்கிட்டயாவது சொல்லி விட்டா அவங்க வாங்கிட்டு வந்து தர போறாங்க.
இல்லைங்கக்கா, என்னதான் மற்றவங்க கிட்ட சொன்னாலும் அண்ணனுக்கு நானாக பார்த்து செஞ்சு தர மாதிரி வருமா?
சரிதான், அதுக்குன்னு நீ இப்படி எங்கிட்டு நடந்து போவ? பஸ்ஸும் வேற 9 மணிக்கு மேலதான் வரும்.
இல்லைங்கக்கா, நான் அந்த காட்டு பாதையில் நடந்து அப்படியே போய் வாங்கிட்டு வந்துடுவேன்.
பார்த்து போ, காலையில வண்டியெல்லாம் போயிட்டு வந்துக்கிட்டுமா இருக்கும்.
சரிங்க.
இப்போதான் போன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயும் 5 வருஷம் ஆயிடுச்சு அவங்க அண்ணன் போய்.
இல்லைங்க, 3 வருஷம்தான் ஆகுது. எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, அதனால தான் அண்ணா வராங்க.
அடடா, அப்படியா? ரொம்ப சந்தோஷமா. மாப்பிள்ளை யாரு, உங்க மாமன் பையன் தானே?
ஆமாம், அவங்க தான்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். போய் நல்லா இருக்கணும். சரி கண்ணு, பார்த்து போ. நானும் பாரு இதெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு போய் சமையல் வேலையை பார்க்கணும்.
ம், சரிங்கக்கா.
போயிட்டு வரேன்.
ஆ. ஐயோ அண்ணா, ஐயோ இடிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு போறாங்க, நிக்காம கூட. அம்மா காலு வலிக்குது.
காலு.
அங்க அலறத பார்த்தா ஆனந்தி மாதிரியே இருக்கு. ஆனந்தி!
மாறா.
ஏ ஆனந்தி, என்ன ஆச்சு? இங்க எதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்க?
மாறா, நான் வந்துட்டு இருந்தேன்னா அப்போ ஒரு ஆளு வண்டி காலில் இடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். கால் ரொம்ப வலிக்குது மாறா.
ஏய், நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க?
எங்க அண்ணன் ஊர்ல இருந்து வருது. அது அண்ணனுக்கு வாய்க்கு ருசி ஏதாவது சமைச்சு கொடுப்போன்னு தான் கடைக்கு வந்தேன் வாங்கலான்னு. அப்பதான் இடிச்சிட்டாங்க.
என்ன ஆனந்தி இப்படியா வர்றது?
ஓரமா தான் வந்தேன், அவங்க தான் இடிச்சிட்டு கண்டுக்காம கூட போயிட்டாங்க.
எங்க காலை காட்டு. ஐயோ வீங்கி இருக்கே. சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன், வா.
இல்ல பரவாயில்ல, நான் வீட்டுக்கு போய் அண்ணனுக்கு சமைச்சு கொடுக்கணும், நான் வாங்கிட்டு போகணும்.
அம்மா தெய்வமே, நீ உங்க அண்ணனுக்கு உன் கையாலேயே சமைச்சு கொடு, நான் வேணான்லாம் சொல்லல. ஆனா இதோட நீ போய் எதையும் சமைக்க முடியாது. ஆஸ்பத்திரி போயிட்டு ஒரு ஊசியவாது போட்டுட்டு வருவோம். இல்லைன்னு வச்சுக்க ஏதாவது உடம்புக்கு எதுவும் ஒத்துக்காம போயிடும். சரியா? வா, நான் வண்டியில தான் வந்திருக்கேன். உன்னை கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில விட்டுட்டு அதுக்கப்புறம் உனக்கு என்னென்ன வேணுமோ அதை வாங்கி கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போறேன்.
இல்ல உனக்கு வேலை எதுவும் இருக்கும்ல?
எனக்கு வேலை இருக்குதா, நானும் நான்வெஜ் தான் வாங்க போறேன். எங்க மாமா வீட்ல இருந்து எல்லாரும் வராங்கன்னு. இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி உன்னை கஷ்டத்துல விட்டுட்டு போக முடியாதுல்ல. எந்திரி, நடக்க முடியுமா?
ம், பாத்துக்கிறேன்.
ம், வா போலாம்.
என்னோட ஸ்டிக்கு.
சரி, எடுத்துக்கலாம் வா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் லக்ஷ்மி அரங்கநாதன், பூங்குழலி சுரேஷ், செல்வ புகழ். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சிவராஜ், சேலம். இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நாங்கள் கடவுள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் சந்தோஷ், சச்சின் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.